கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஒரு நல்ல வார்த்தை. அவர் எங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இதை யோவான்ல வரிசையில ஒரு பெரிய பட்டியலை சொல்றார். பெரிய பெரிய பட்டியல் நமக்கு எல்லாரும் தெரியும். மரியாள் இயேசுவை பார்க்க பக்கத்துல போய் அழுதுட்டு நிற்கிறார். நான் வச்சிருக்க இதுக்கு தலைப்பு என்ன? ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், உங்களுக்கு சமாதானம். இது இயேசு சொன்ன வார்த்தை. ஏன் அழுகிறீங்க? உங்க பாடுகளை நினைத்து, உங்க துக்கங்களை நினைத்து உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக அவர் உயிர்த்தெழுந்தார். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பாருங்க. யோவானுக்கு எழுதின புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பாருங்க. இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரர் என்றெண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதா உண்டானால் அவரை வைத்த இடத்தை எங்களுக்கு சொல்லுங்கள், சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். சிம்பிள். இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற ஒரே தாகத்தோடு நீங்கள் அழுது புலம்புகிறீர்கள், காணல காணல அப்படின்னு எந்தக்காக தேவ சமூகத்தில் அழுகிறீங்க? அவர் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். இயேசுவை தொட்டா போதும்னு ஒரு பெண்மணி வந்து தொட்ட உடனே சுகம் பெற்றாளே. இந்த மகளை பாருங்க, இயேசுவை பார்க்கணும், அவர் வைத்த இடத்தை பார்க்கணும். வந்தா அவருடைய வாஞ்சை நிறைவேறினது. நீங்க எதுக்காக சமாதானம் பெற்று இருக்கிறீர்கள்? எதுக்காக அழுகிறீர்கள்? எந்த காரியத்துக்காக காயப்பட்டு இருக்கிறீர்கள்? பிள்ளைகளை குறித்தா, புருஷனை குறித்தா, பிள்ளைகளுடைய வேலையை குறித்தா, உங்க சூழ்நிலை என்ன? எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க இயேசு உயிரோடு எழுந்தார். ஆதாங்கத்தோடு இருக்கிற, கண்ணீரோடு இருக்கிற மரியாள்கிட்ட போய் மரியாளே என்றார். உடனே திரும்பி பார்த்தார் பாருங்க. அவர் திரும்பி பார்த்து, போதகரே, இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி கடந்து செல்கிறார். அந்த அதிகாரத்துல பாருங்க, சீஷர்கள் பூட்டப்பட்ட அடைக்கப்பட்ட பொசிஷன்ல இருக்கிற சீஷர்களுக்கு நடுவுல தோன்றி உங்களுக்கு சமாதானம் என்றார். நானும் சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். கட்டப்பட்டுட்டீங்க, அடைக்கப்பட்டீங்க, வெளியே போக முடியல, நிந்தை, அவமானம், கடன், வியாதி, துன்பம் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்க உங்களுக்கு நடுவுல தோன்றி உங்கள் குடும்பத்துக்கு சமாதானம் என்கிறார்கள். நல்ல தகப்பனே, ஒரு அருமையான வார்த்தை, உங்களுக்கு சமாதானம், அழாதே. உங்க அழுகையை கேட்ட இயேசு சொல்றார், ஏன் அழுகிறாய், அழாதே, உனக்கு சமாதானம். நான் அப்படி வாழ்த்துகிறேன். சமாதானம் அந்த குடும்பங்களில் நிலைத்திருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.